சாத்தியமற்ற சாட்சிகள் அத்தியாயம் 3. அவர்கள் மூவரும் திரும்பி பார்க்கையில் கவின் சொன்னது போல் அல்லாது மீண்டும் கண்ணாடி படிகம் தோன்றி மறைந்திருக்க அவர்கள் நிறுத்திய இடத்தில் கார் இருந்தது. நிஜாம் தலைமேல் கை வைத்து கத்தினான். டே குடிகாரா, கொஞ்ச நேரம் சும்மா இருடா. கவினை தாங்கி பிடித்து அவர்கள் நடக்க கவின் பார்வையில் மீண்டும் அந்த கண்ணாடி படிகம் தோன்றி அவர்கள் கார் முற்றிலுமாக அந்த இடத்தில் மறைந்து வெறும் புதர் மட்டுமே எஞ்சியிருந்தது. அவன் ஏதோ சொல்ல வாயெடுப்பதற்குள் மழை ஜோவென்று பெய்யத் தொடங்க மூவரும் அவனை இழுத்து கொண்டு அந்த கட்டிடத்தை நோக்கி ஓடினர். கேரள வீடுகள் போல் இருந்த அந்த கட்டிடத்தின் முன்னிருந்த தாழ்வாரம் ஓடுகளால் வேயப்பட்டிருந்தது. என்னடா பேய் பங்களாவாடா இது? நிஜாம் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, தைரியமா வா என்று சொல்லி உள்ளே நுழைந்தனர் நண்பர்கள் நால்வரும். வரவேற்பறை போல் இருந்த சிறு அறையின் முன்னே ஒரு மேசையும் நாற்காலியும் இருக்க அதில் ஒரு பெண் அமர்ந்திருந்தார். அந்த பெண் கேரள பெண்கள் அணியும் வெள்ளை சேலை அணிந்திருந்தார். நால்வரும் அந்த பெண்ணிடம் பேச அந்த பெண் தூய மலையாளத்தில் பேச நால்வரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் நினைத்தது போலவே அது ஒரு தங்கும் விடுதியாகத்தான் இருந்தது. அந்த நடுத்தர வயது பெண்மணி அவர்களிடம் புன்னகையுடன் பேசினார். அந்த அறையில் இருந்த மேசைகளில் அமர்ந்து 5-6 பேர் தேநீர் அருந்தி கொண்டிருந்தனர். சேயோன் முடிந்தவரை அவனுக்கு தெரிந்த மலையாளத்தில் பேசி ஒரு அறையை தங்கிக் கொள்ள கேட்டிருந்தான். வெளியே மழை நன்றாக பெய்து கொண்டிருந்தது. மாப்பிள, கொஞ்ச நேரம் மழை நின்னதுக்கு அப்புறம் போய் கார்ல இருந்து திங்ஸ் எடுத்துக்கலாம் என்று சொல்லி யோகேஷ் தனது பேண்ட் பாக்கெட்டில் கைவிட பர்ஸ் மட்டும் இருந்தது. ஆனால் அவர்களது அலைபேசி காரில் சார்ஜ் போட்டபடியே காரின் உள்ளே இருந்தது. போய் எடுத்து வரவும் முடியாது. விடாது மழை பெய்து கொண்டிருந்தது. சரி விடு மச்சான், காலையில் எடுத்துப்போம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த அறையை நோட்டமிட ஒரு பழைய LG டிவியில் மலையாள படம் ஓடிக்கொண்டிருந்தது. 4 பேரும் தேநீர் கேட்க சிறிது நேரத்தில் அவர்களது மேஜையில் தேநீர் வந்தது. நால்வரும் அதை அருந்திக் கொண்டிருக்க மொழி புரியாவிட்டாலும் அந்த மலையாள படத்தின் நடிகர்கள் நடிப்பில் நல்ல நகைச்சுவை படமாக அதை சிலாகித்து பார்த்தனர். அவர்கள் கடந்து வந்த இறுக்கமான சூழ்நிலையை பெரிதும் மறக்கடித்தது அந்த படம். அன்றிரவு அங்கேயே கேரளத்து உணவு வகைகளை உண்டு உறங்கச் சென்றனர். மறுநாள் காலை கண்களை தேய்த்து தலையை பிடித்து கொண்டு எழுந்தான் கவின். அவன் கண்களை திறக்க யோகேஷ், சேயோன், நிஜாம் மூவரும் அவனை வெறித்து பார்த்து கொண்டிருந்தனர். என்னாச்சுடா? கவின் கொஞ்சம் பயத்துடன் கேட்டான். காரை காணோண்டா நிஜாம் சொல்ல கவின் அவர்கள் மூவரையும் இமை கொட்டாது பார்த்தான். மாற்று உடை கூட இன்றி மீண்டும் அதே உடையை அணிந்திருந்தனர். அதுக்கு எதுக்குடா என்ன கற்பழிக்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறீங்க, தள்ளுங்கடா கவின் எழ சுமதி கதவின் முன்னே அவர்களுக்கு காலை உணவு ஏற்பாடாகி விட்டது என சொல்ல நின்றிருந்தவர் அவன் நின்றிருந்த நிலை கண்டு அப்படியே நின்றார். சோறு ஆயி.
சோறு அப்புறம் சேச்சி, ஆய் மட்டும் எங்க? கவின் அவனுக்கே உரிய நக்கல் தொனியில் கேட்க சுமதி திரு திருவென முழித்தார். கவின் மேலும் விளக்கமாக சைகை மொழியும் ஆங்கில கலப்பிலும் கேட்டான். சேச்சி, பாத்ரூம் வேர்? சுமதி கிணறு அருகே கை காட்டி வேகமாக நடக்க கவின் அங்கு சென்றுவிட்டு காலை கடன் முடித்து வரும் வரை அறையில் அதே நிலையில் அமர்ந்திருந்தனர் அவன் நண்பர்கள். நான் தான் நேத்தே சொன்னேன்ல, கார் மறையுதுடா, காணோண்டா காணோண்டான்னு. குடிகாரன் குடிகாரன் கேலி பண்ணீங்களேடா பெக்கர் பாய்ஸ். குடிச்சா உண்மைதான் பேசுவான்னு கூடவே தெரியலையே உங்களுக்கு. கவின் கேலி பேச யோகேஷ் பேசினான். டே கரடி, மறையும் போது நீ மட்டும்தான் பார்த்த, எப்படிடா மறைஞ்சுது? ஏதோ கண்ணாடி மாதிரி திட்டு திட்டா தெரிஞ்சது, அப்புறம் காணாம போயிடுச்சு. கவின் சொல்ல யோகேஷ் எரிச்சலானான். ஆனால் நிஜாமும் சேயோனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்களுக்கு நேற்றிரவு கார் முன் கண்ணாடி முன் திரையிட்ட கண்ணாடி திரை நினைவு வந்தது. மாப்பிள, இவனை நம்பி பிரயோஜனம் இல்லை, இன்னும் மப்பிள உளறிட்டு இருக்கிறான், நம்ம ஊருக்குள்ள போய் தேடுவோம். யோகேஷ் சொல்லிவிட்டு கீழே செல்ல மூவரும் அவன் பின் கீழிறங்கினர். அவர்கள் வருகையில் சுமதி கிருஷ்ணனிடம் முறையிட்டு கொண்டிருந்தாள். ஆ செருக்கமார் சரியில்லை, பெட்டனை ஒழிப்பிக்கணும், அந்த பசங்க சரியில்லை, சீக்கிரம் காலி பண்ண வைங்க. சுமதி பேச கிருஷ்ணன் கேட்டார். ஆ, பாண்டி நாட்டு செருக்கம்மாரோ? அதே என்ற சுமதி அவர்கள் நால்வரும் வருவதைக் கண்டு அமைதியானாள். அறையை காலி செய்துவிட முடிவு செய்திருந்த நால்வரும் காலை உணவு உண்டுவிட்டு கிருஷ்ணனிடம் வந்தனர். அவர்கள் எவ்வளவு வாடகை என்று கேட்க கிருஷ்ணன் கணக்கு போட்டார். 150 ரூபா என்று சொல்ல நால்வரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். You mean 150 என்று மீண்டும் ஆங்கிலத்தில் கவின் கேட்க கிருஷ்ணன் ஆமாம் என்பது போல் தலையாட்டி சொன்னார். கவின் அவர்கள் நால்வருக்கு மட்டும் கேட்கும் வண்ணம் பேசினான். ஏண்டா இந்த கிழவன் கணக்குல வீக்கு போல, இன்னும் குறைச்சு கேட்போமா? அவன் சொல்ல சொல்ல சுமதியின் காதுகள் விடைத்தது. சுமதி எந்தா குறைச்சா என்றதும் கவின் தலையாட்டி பேசினான். சேச்சி சும்மா சும்மா ஊழுலாய் என்றவன் யோகேஷிடம் சீக்கிரம் காசை கொடுங்கடா என்றான். யோகேஷ் 200 ரூபாய் நோட்டை எடுத்து கிருஷ்ணனிடம் கொடுக்க அதை திருப்பி திருப்பி பார்த்த கிருஷ்ணன் முகத்தில் கோபம் இருந்தது. அதை பார்க்காத நால்வரும் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். ஒரு நாள் ஃபுல்லா தங்கினோம், நைட்டு சாப்பிட்டோம், டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம், காலையில இப்ப சாப்பிட்டோம், எல்லாத்துக்கும் ஒரு நாள் ஒரு ரூம் வாடகை எல்லாத்துக்கும் சேர்த்து 150 ரூபா தானடா, பேசாம இன்னும் 2 நாள் இருந்துட்டு போவோமா? யோகேஷ் கேட்க கவின் சிரித்தான். இருந்துட்டு போலாம், ஆனா உங்க ஒப்ப மைட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனர் இல்லையே ராஜா.
2 நாள்ல வேலை முடிக்கணும், இல்லை சம்பள சங்கு தான், வா என்று சொல்ல சேயோன் தன்னையும் மீறி பரவும் புன்னகையை ரசிக்க கிருஷ்ணனின் குரல் அவர்கள் நால்வரையும் நிறுத்தியது. இது எந்த கலர் பைசையோ கள்ளப்பணமோ? கிருஷ்ணன் பேச, என்னது கள்ளப்பணமா? இந்த வருஷம் நோட்டு தெரியுமா? புதுசு புதுசா கலர் கலரா ஜி விட்ட காசு தெரியுமா? ஆரஞ்சு பச்சை பிங்க்குன்னு எங்க ஜி விட்ட காசு, கவின் பதில் சொன்னான். ஆறானு ஜி? கிருஷ்ணன் மீண்டும் கேட்க கவின் கோபமானான். ஜி மேன், பிரதமர் ஜி, கவின் சொல்ல கிருஷ்ணன், ஆறு நரசிம்மராவோ? என்னது நரசிம்மராவா என்று சொல்ல யோகேஷ் தனது கையில் இருந்து ATM கார்டை நீட்டினான். இது எந்தா? சுமதி அந்த கார்டின் பளபளப்பில் அதை நோக்க நால்வரும் அவர் கண்களில் தெரிந்த ஆச்சரியத்தைக் கண்டு அவர்கள் நடிக்கவில்லை என்பதை உணர்ந்தனர். அந்த கார்டை காணக்கூடிய ஓரிருவரை விலக்கி நின்ற நண்பர்கள் கண்களில் அப்பொழுதுதான் கிருஷ்ணன் அமர்ந்திருந்த மேஜையின் பின்னிருந்த நாட்காட்டி தெரிந்தது. 14/12/94 என்றிருக்க கவின் சற்று நேரம் கண்களை தேய்த்து பார்த்தான். நால்வரும் செய்தி வாசிப்பை ஒளிபரப்பிய அந்த ரேடியோவை நோக்கினர். கிருஷ்ணன் சொன்னது போலவே பிரதமர் நரசிம்மராவ் என்ற பெயர் மட்டும் தெளிவாக கேட்டது. அங்கு என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியாது. நால்வரும் சற்று நேரம் அமைதியாக அந்த மேஜையில் அமர்ந்தனர். யோகேஷ் தனது பர்சில் இருந்த ATM கார்டை பார்க்க சுமதி அதை நோக்கி கண்டே அவன் அருகில் வந்தார். கவின் யோகேஷ் காதுகளில் கிசுகிசுத்தான். இப்படியே ஓடி போகலாமா? அவன் ஓடி போகலாமா என்று கேட்டது சுமதியின் காதுகளில் விழ சுமதி கிருஷ்ணனிடம் முறையிட்டாள். பைசா கொடுக்காதே பட்டியக்கணும், இதுவரை இவரை விசுவசிக்கலன்னு பரஞ்சல்லோ. பைசா கொடுக்காம ஓடுறீங்களா? இவனுங்களை நம்பாதீங்கன்னு சொன்ன கேட்டீங்களா? சுமதி கத்த கவின் சமாதானம் செய்தான். சேச்சி, no no no, language problem சேச்சி, பணம் தரு பணம் தரு, பைசா பைசா தரும். சுமதி அவன் சொன்னதை நம்பாது முறைக்க கிருஷ்ணன் அவர்கள் நால்வரையும் பிடிக்க வெளியே வர அங்கே ஒரு கலவரமே நடந்தது. சுற்றிலும் காலை உணவு உண்டு கொண்டிருந்த இருவர் எழ அருகில் சற்று ஆஜானபாகுமான இருவர் அவர்களை நோக்கி வந்தனர். நால்வரும் ஒரு நிமிடம் அவர்களையும் கிருஷ்ணனையும் மாறி மாறி பார்த்தனர். அவர்களில் ஒருவர் கிருஷ்ணனிடம் விசாரித்தார். எந்த பிரச்சனம்? ஒரு திவசம் தாமதிச்சுட்டு ராத்திரி பச்சனோ ராவிலே பச்சனோ கூடாதே 4 பேருக்கு ரூம் ஓகே எடுத்துட்டு இப்போ பைசா கொடுக்காதே ஓடா நோக்கின்னு. கிருஷ்ணன் சொன்னது மலையாளமே என்றாலும் அவன் சொன்னது நால்வருக்கும் தெளிவுற புரிந்தது. அவர்கள் தங்களிடம் விசாரிப்பதற்குள் சேயோன் அவர்களிடம், சார் ஒரு நிமிஷம் என்றவன் மூவரையும் அழைத்து கொண்டு தனியே நிற்க மூவரின் பார்வையும் யோகேசை நோக்கியது. எதுக்குடா 3 பேரும் என்னை இப்படி பார்க்குறீங்க?
யோகேஷ், கவின் ஈனஸ்வரத்தில் கூப்பிட யோகேஷ் தன் பர்ஸை பிடித்தான். டே, இதை மட்டும் கேட்காதீங்கடா, இது எங்கள் அப்பா எனக்கு கொடுத்துட்டு போன நோட்டுடா. உனக்கு இந்த 786 நம்பர் இருக்கிற நோட்டை எப்படியாவது வாங்கி தந்துடுறோம்டா, இந்த நோட்டை கொடுத்துட்றா. யோகேஷ் தர முடியாது என பர்ஸை பிடிக்க கவினும் நிஜாமும் அவனை பிடித்து கொள்ள சேயோன் அவனது பர்ஸை பிடுங்கி அது கீழே விழுந்து உள்ளிருந்த அனைத்தும் சிதறியது. சேயோன் அதை பொறுக்கி எடுத்து அவன் கதற கதற அவனது பர்சிலிருந்து அந்த பழைய 100 ரூபாய் 50 ரூபாய் நோட்டை எடுத்து அவர்களிடம் நீட்ட இப்பொழுது கிருஷ்ணன் புன்னகைத்தார். கவின் கிருஷ்ணன் கையில் ஏற்கனவே கொடுத்த பணத்தை வாங்கி சட்டை பாக்கெட்டில் வைத்து கொண்டான். கிருஷ்ணன் அந்த நோட்டை கொடுத்தவர் அந்த நோட்டை கொடுப்பதற்கு ஏன் யோகேஷ் அவ்வளவு அழுகிறான் என்பது புரியாது உதட்டை பிதுக்க அங்கிருந்த யாவருக்குமே அது புரியாத புதிராகத்தான் இருந்தது. அந்த பணத்தை கொடுத்துவிட்டு அவர்கள் நகரத் தொடங்க அவர்களை விசாரித்த ஒருவர் அவர்களை மேலும் நிறுத்தினார். ஆறு நீங்கள்? அவர் கேட்க அவர் பாக்கெட்டில் இருந்த ஏதோ சத்தம் வர அவர் கவனம் அதில் சிதறி இருக்க நால்வரும் அவ்விடத்திலிருந்து வேகமாக ஓடத் துவங்கினர். அத்தியாயம் 3 நிறைவுற்றது. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத வாசகர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். அத்தியாயம் 4. உண்மையில் அவர்களை விசாரித்தது மப்டி உடையில் இருந்த கேரள காவலர் முகேஷ். ஓடிய நண்பர்களை பிடிக்க பின்னர் சைக்கிளில் துரத்திய முகேஷ் ஒரு எட்டில் கவினுக்கு அருகில் வந்து சட்டையை பிடிக்க கவின் தனது பெருத்த உடலை தூக்க முடியாது ஓடியவன் முகேஷின் சைக்கிளை அருகிலிருந்த குழிக்குள் தள்ளிவிட்டு ஓடினான். முகேஷ் அவர்களது கையில் இருந்த பணத்தை வாங்கி அவர்கள் கள்ள பணம் வைத்திருப்பதாக கைது செய்ய நினைத்திருந்தவர் கீழே தலைக்குப்புற விழ அவர் மேல் சைக்கிள் விழுந்திருந்தது. முகேஷ் மெல்ல எழ சிறிது நேரத்தில் அவர் பின்னே வந்த கிருஷ்ணன் அவரை கைப்பிடித்து எழுப்பினார். கைக்கு கிட்ட ஆளையே பிடிக்காம்பட்டில்லா, பின்ன கல்லனை பிடிக்கா? கைக்கு சிக்கின ஒருத்தனையே பிடிக்க முடியல, இதுல திருடனை பிடிச்சு. கிருஷ்ணன் முனக காவலர் முகேஷ் அவரை முறைத்தார். கிருஷ்ணன் மேற்கொண்டு எதுவும் பேசாது சைக்கிளை எடுத்து நிறுத்தி சென்றார். அந்த கிராமம் காடுகளுக்கு மத்தியில் இருந்தது. அந்த சாலை தாண்டி பெரும் மரங்கள் மலைமுகட்டில் இருக்க அதற்குள் ஓடிச் சென்றால் அவ்வளவு எளிதில் பிடிக்க முடியாது. ஓடிய நால்வரும் காடுகளின் ஊடே நடந்தால் வேறு ஊருக்குத்தான் செல்ல வேண்டும். அது உயிருக்கு ஆபத்தான விஷயம் என்பதால் அவர்கள் அதே சாலை வழிதான் திரும்பி வர வேண்டும். எனவே கிருஷ்ணனிடம் அவர்கள் கண்ணில் பட்டால் மீண்டும் தகவல் தெரிவிக்குமாறு முகேஷ் சொல்லிவிட்டு சென்றார். அவர்கள் சைக்கிளில் செல்ல சாலை தாண்டி மரங்களுக்குள் ஓடிய நால்வரும் ஓரிடத்தில் மூச்சு வாங்க நின்றனர். இப்ப எதுக்குடா ஓடி வந்தீங்க?
எனக்கு என்னடா தெரியும், இவன் ஓடினா நானும் ஓடினேன். நிஜாமின் கேள்விக்கு கவினை பார்த்து பதிலளித்தான் யோகேஷ். அதை கேட்டு நீ ஏன்டா ஓடின? நிஜாம் கவினை கேட்க, ஏன் ஓடினா? சினிமா படத்துலலாம் இந்த மாதிரி சீன்ல ஊர்க்காரங்க அடிக்க வந்தா ஓடத்தாண்டா செய்வாங்க. அதை கேட்டதும் சேயோன் தலைமேல் சட்டென்று அடித்து மரத்தில் சாய மூவரும் அவனை பார்த்தனர். மூவரும் அவனை நோக்கி, நீயும் தான் அப்போ ஓடின என்று கேட்க, அப்புறம் அங்கேயே நின்றுட்டு உங்களுக்கு பதிலாக அடி வாங்க சொல்றீங்களா? நடந்ததை விட்டுட்டு அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிப்போம். ஒன்றும் பண்ண முடியாதுடா, எனக்கு எதுவுமே புரியல. நிஜமாவே இந்த ஊர்க்காரங்க எல்லாம் லூசா இல்லை நாம லூசா? ஏதாவது சாப்பாட்டில் கலந்து கொடுத்துட்டானுங்களா? ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுடா. 2025லிருந்து எப்பட்றா 1995க்கு வந்தோம்? யோகேஷ் கேட்க, கவின் அந்த மரத்தினை சுற்றி இருந்த செடிகளை பார்த்து சுற்றி முற்றிலும் பார்த்தான். இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கிற? நிஜாம் எரிச்சலுடன் கேட்க, இல்லை ஏதோ கார் போற சத்தம் என்றான் கவின். அதெல்லாம் ஒரு மண்ணும் இல்லை, காட்டுக்குள்ள கார் ஓடுது, இவன் வேற. பேசாம போலீஸ் ஸ்டேஷன் போகலாம் நிஜாம் சொல்ல யோகேஷ் மறுத்து பேசினான். போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் நாவல்ல யோகேஷ் சொல்ல நிஜாம் அவர்களை முறைக்க சேயோன் சமாதான குரலில் பேசினான். நம்ம காரை காணோண்டா, காருக்குள்ளதான் பிளான், லேப்டாப், லக்கேஜ் எல்லாம் இருக்கு. கையில் இருக்கிற யோகேஷ் பணமும் செல்லாதுடா. போலீஸ் ஸ்டேஷன் போனா தான் கண்டுபிடிச்சு தருவானுங்க. நாம் ஒன்றும் பணத்தை கொடுக்காம ஏமாத்திட்டு வரலையே, ஏதாவது கேட்டால் கூட பார்த்துக்கலாம். போய் என்ன சொல்லுவ? 2025 வாங்கின காரை காணோம்னா அது எப்படி இருக்குன்னு சொன்னா கூட அவனுங்களுக்கு தெரியாதுடா. இதுல மொழி பிரச்சனை வேற. கவின் சலித்து போன குரலில் சொல்ல நிஜாம் பேசினான். சரி, சிவப்பு கலர் இம்போர்ட்டட் காருன்னு மட்டும் சொல்லுவோம். முதல்ல இந்த ஹோட்டலே உண்மையான்னு தெரிலடா. இது எல்லாமே பிளான்டு திருட்டு கும்பலாக இருந்தால் போலீஸ் ஸ்டேஷன் போனால் தானே தெரியும். இது 1995ஆ 2025ஆன்னு சேயோன்னு சொல்ல, ஆனால் அங்கே இருந்தவங்க ட்ரெஸ்ஸு, பேச்சு, நடிப்பு மாதிரி தெரியலையேடா. இவ்வளோ ரியலிஸ்டாக நடிக்க முடியுமாடா? யோகேஷ் நம்பாத குரலில் மீண்டும் கேட்க சேயோன் எந்த திசையில் பாதை இருக்கிறது என தேடிக்கொண்டே ஒரு வழி பாதை ஒன்றை கண்டுபிடித்து பேசினான். இப்போதைக்கு எப்படி யோசிச்சாலும் இது ஒரு ஃப்ராடு திருட்டு தவிர வேற மாதிரி இருக்கிறதா தோணலடா. எதுனாலும் போலீஸ் ஸ்டேஷன் போனால் தெரிஞ்சிடும். இது ஊருக்குள்ளே போகிற பாதையாக தான் இருக்கணும். சுள்ளி கிடக்குது பாரு, வாங்க. அந்த சாலை நீல நீல கரடு பாதை தாண்டி ஊர் நோக்கி நடக்கத் தொடங்கினர். ஆனால் முன்பின் தெரியாத காட்டு வழியில் எந்த திசையில் ஊருக்கு செல்ல வேண்டும் என்பது அந்த ஊராருக்கே கொஞ்சம் குழம்புவதற்குரிய விஷயம்தான். இவர்கள் நால்வரும் காடுகளுக்குள் மரங்களுக்குள் சென்ற அந்த ஒத்தையடி பாதையில் நடக்க நடக்க மரம் மூடிய காடுகள் இரவா பகலா என்று தெரியாத அளவுக்கு வெளிச்சத்தை குறைத்திருந்தது. வெகு நேரம் நடந்திருக்க நால்வரும் ஓரிடத்தில் அமர்ந்தனர். மாப்பிள்ள முடியலடா, பசிக்குது, ரொம்ப டயர்டா இருக்கு, ஊருக்கு இன்னுமா போகணும்? கவின் தனது பெருத்த உடலை சுமக்க முடியாது அமரப்போக யோகேஷ் பேசினான். மாப்பிள்ள இதோ ரோடு வந்துருச்சுடா, கொஞ்சம் நடடா.
ஏண்டா இப்படி என்னை டார்ச்சர் பண்றீங்க? பசிக்குதுடா. போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் கடை இருக்கும், வாங்கி தரேன் வாடா. அவர்கள் ஊர் வழி வர ஒரு தேநீர் கடையில் சூடாக பழபஜ்ஜியை போட்டு கொண்டிருந்தார்கள். கவின் அதை வாங்க போக அதை பொட்டலமாக மடித்து போலீஸ் ஸ்டேஷன் எடுத்து போக வேண்டும் என்றான் அந்த கடைக்கார சிறுவன். அந்த சிறுவன் நகர சேயோன் கண்களில் மீண்டும் நாட்காட்டி தெரிந்தது. அதே 1995ஆம் வருடம். சேயோனை தொடர்ந்து நிஜாம் யோகேஷ் இருவரின் பார்வையும் அந்த நாட்காட்டியில் பதிந்து மீண்டது. கவினின் கண்கள் மட்டும் சுட்டு வைத்த பழபஜ்ஜியை நோக்கியே இருந்தது. போலீஸ் ஸ்டேஷனை விட நிஜாம் அந்த சிறுவனிடம் கேட்க, எதிரே இருந்த ஓட்டு கண்டிடத்தை காண்பித்துவிட்டு பொட்டலத்தையும் தேநீரையும் எடுத்துக்கொண்டு சென்றான் அச்சிறுவன். கவின் பழபஞ்சி சாப்பிட உட்கார மூவரும் அவனை முறைத்து எழுப்பிவிட்டு அழைத்து சென்றனர். ஏண்டா வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லித்தானடா கூட்டிட்டு வந்தீங்க? கவின் கேட்க, 1995 காசு கொப்பனா கொடுப்பான் என்று சொல்லி நிஜாம் பல்லை கடித்தான். தாமஸ் மவனே, நீ எல்லாம் சோத்துக்கு வழி இல்லாம தான்டா சாக போற. டேய் என்னை விடுங்கடா, நான் மலையாளத்தில் பிச்சை எடுத்தாவது ஒரு பழபஜ்ஜி சாப்பிட்டு வந்துடுறேன். கவினே அமைதியாரு, இது 1995 வருஷம்தான் போல. நம்ம காரோட லக்கேஜ் எல்லாம் தொலைஞ்சிருச்சு. கார் ஃபாரின் காரு, சிவப்பு காருன்னு மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். சேயோன் முன்கூட்டியே எச்சரிக்க, நம்ம பேர் ஊரெல்லாம் விசாரிப்பாங்களேடா? யோகேஷ் மீண்டும் கேள்வி எழுப்பினான். நம்ம தமிழ்நாடுடா, விசாரிக்க டைம் எடுக்கும், அதுக்குள்ள காரை கண்டுபிடிச்சிடலாம் சேயோன் சொன்னது கவின் யோகேஷ் இருவருக்கும் உடன்பாடில்லாததாகத்தான் தோன்றியது. இல்லடா, நாமளே தனியா தேடி. யோகி கொஞ்சம் யோசி, இங்க எவன் திருடுவான் திருட மாட்டான்னு நமக்கு தெரியுமா? ஒருவேளை இது 1995னா நம்ம ஃபியூச்சர்லேருந்து வந்திருக்கோன்னு இவங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம லேப்டாப், மொபைல் இதெல்லாம் தான் ப்ரூஃப். அது கிடைக்கிறதுக்கு இதுதானே ஒரே வழி. சேயோன் பேச யோகேஷ் அதற்கு ஒருவாறு சம்மதித்தான். ஆனால் கார் மறைஞ்சில்லடா போச்சு? கவின் சந்தேகமாக கேட்க மூவரும் ஒரே குரலில் அவன் பெயரை உச்சரித்தனர். கவினே! அவர்கள் முகத்தை பார்த்ததும் கவின் கையால் வாயை பொத்தி காவல் நிலையம் நடந்த அதே சமயம் அங்கே காவல் நிலையத்தில் தன் எதிரே இருந்த காவலர் சித்திக்கை வாய்ப்பொத்தி கண்கள் இமைக்க இமைக்க பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தார் 40 வயது பெண்மணி ஒருவர். மாலை நேரம் மெதுவாக தன் இருப்பை உணர்த்தி குளிரத் தொடங்கியிருந்தது. எந்தா பிரச்சனம்? காவலர் கேட்க, இரவானால் தங்கள் வீட்டை நோட்டமிட காரில் திருடன் வருவதாக புகார் தெரிவித்தாள் அந்த பெண்மணி. நின்ற பேரு? மேரிக்குட்டி. மேரிக்குட்டி எப்படியான தாமசிக்கணும்? கட்டான்பரா. அவர்கள் பேசிக்கொண்டு இருக்க இருக்க வெளியே நண்பர்கள் நால்வரும் வந்திருந்தனர். காவல் ஆய்வாளர் தனது மேசையில் இருந்த பழபஜ்ஜியை உண்டு தேநீரை எடுக்க வெளியே நின்றிருந்த நால்வரை கண்டார். அவர் கண்களுக்கு அவர்களது உடையும் பாவனையும் அவர்கள் அந்த இடத்திற்கு ஏன் காலத்திற்கு கூட அந்நியமானவர்களாகத்தான் காட்டியது. வீடு போல் இருந்த அந்த ஓட்டு கட்டிடத்தை காவல் நிலையமாக அவர்கள் கண்கள் நம்ப மறுக்க தயங்கிக் கொண்டே படிகளில் ஏறி வந்து வாசலில் நால்வரும் நின்றிருந்தனர்.
ஏறி வா, காவல் ஆய்வாளர் சொல்ல, இதுக்கு மேலே எங்கடா ஏறுறது, பரன்லையா? கவின் கேட்க மூவரும் அவனை நோக்கி வாயை மூடு என சைகை காட்டிவிட்டு உள்ளே நுழைந்தனர். நடந்து வந்ததில் அதிகமே களைத்து போயிருந்தனர் நால்வரும். பசியும் அதன் பங்குக்கு அவர்களை இன்னும் சோர்வாக்கி இருந்தது. அவர்கள் உள்ளே வர வர மேரிக்குட்டி கவினை வெறித்து வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். கவின் நடக்கிற வழியில் அந்த பெண்மணியை பார்த்துவிட்டு அந்த பெண் மீண்டும் மீண்டும் தன்னை பார்ப்பதைக் கண்டு மூவரிடமும் மெலிதான குரலில் பேசினான். டேய், அந்த சேச்சி என்னை பார்த்துக்கிட்டே இருக்குதுடா. மூவரும் அவனிடம் திரும்பாமலே கவின என்ற குரலை எழுப்ப கவின் அமைதியாகி அவர்களுடன் நடந்தான். ஆண்டியை பார்க்கறத நிறுத்தவே மாட்டியாடா நீ? நிஜாம் எகிற, அந்த ஆண்டி தாண்டா என்ன பாக்குது, கவின் பாவமான குரலில் பதிலளித்தான். மீண்டும் ஒரு முறை அவன் திரும்பி பார்க்க மேரிக்குட்டி அவனையே பார்த்த வண்ணம் இருந்தார். மேலும் அந்த காவலர் ஏதோ கேள்விகள் கேட்கவும் அதன்பின் அந்த கேள்வியில் அவர் புறம் திரும்பினார் மேரிக்குட்டி என்ற அந்த பெண்மணி. ஆறு நீங்க? Sir, we are from Tamil Nadu. Our car got stolen. Nizam மொழி பிரச்சனை தவிர்க்க ஆங்கிலத்தில் பேசினான். அவன் வார்த்தைகளை கேட்டபடி தலை நிமிர்ந்த அந்த காவல் ஆய்வாளர் மெல்ல பழபஜியை உண்டு முடித்து தேநீர் அருந்தியவராக அவனை பார்த்த வண்ணம் பேசினார். பேரெந்தா? அவர் கேட்க நால்வரின் பெயரையும் கை காட்டி உச்சரித்து தாங்கள் சுற்றுலா வருகையில் காரை நிறுத்திவிட்டு விடுதியில் தங்கியிருக்க கார் காணாமல் போனதாக சொன்னான் சேயோன். ஆங்கிலம், தமிழ், மலையாளம் அத்தனை மொழியும் கலந்திருந்தது அவனது வார்த்தைகளில். எவிடையான தாமசித்தது? எங்க தங்கியிருந்தீங்க? காவல் ஆய்வாளர் மோவாயை சொரிந்து கொண்டே அருகிலிருந்த கோப்பை எடுத்துக்கொண்டு அவர்கள் புறம் திரும்பாமலே கேட்டார். தாமஸ் இவன் அப்பம்பேர் சார், கவின் நிஜாமை நோக்கி சொல்ல மூவரும் அவன் புறம் கோபமாக திரும்ப கவின் வாய்மூடி நின்றான். எந்தா எந்தா? காவல் ஆய்வாளர் சுகுமார் திரும்பி கேட்க, மலையாளத்தில் எழுதியிருந்தது sir, green colour board, star 4 star இருந்தது, நிஜாம் பதிலளித்தான். அதை கேட்டதும் மேரிக்குட்டி சொன்னதை குறிப்பெடுத்து கொண்டிருந்த காவலர் சித்திக் பேசினான். சாரே, அது நம்ம கிருஷ்ணன் சுமதி சேச்சி ஸ்டார் லாட்ஜ், சித்திக் சொல்ல சுகுமாரின் பார்வை நண்பர்கள் நால்வரிடமும் மீண்டு சித்திக்கிடம் பாய்ந்தது. சித்திக்கின் பதிலில் கவின் அதே அதே சுமதி சேச்சி எனவும் சுகுமாரின் பார்வை இப்போது நால்வர் பக்கம் திரும்ப நால்வரில் யார் குரல் என சுகுமார் தேட கவின் பதட்டமாகி உளறினான். சாருங்க ஊமை. எந்தா உமையோ? சுகுமார் உமையாள் என்ற பெயர் மலையாளத்தில் உண்டென்பதால் சந்தேக குரலில் கேட்க கவினின் முகத்தை மறைப்பது போல் நின்றிருந்த நிஜாம் சமாளித்தான். பொம்மை சார், ஆன பொம்மை இருந்தது.
நிஜாம் சமாளிக்கும் குரலில் சொல்லவும் சித்திக் தனது புலனாய்வு திறனை தானே மெச்சும் குரலில் பேசினான். பரஞ்சல்லோ சாரே, கிருஷ்ணன் சுமதி சேச்சி ஹோட்டல்னு அவ்விடத்தில் ஆனபொம்மா உண்டு. சித்திக் சொல்ல சுகுமார் சேயோனிடம் கேள்வி எழுப்பினார். எப்போ இவிட வந்தது? எப்போ இங்கே வந்தீங்க? நேற்று நைட்டு சார். எப்போ அறிஞ்ச காரை கண்டில்லைன்னு? எப்போ காரை காணோன்னு பார்த்தீங்க? இன்னைக்கு மதியம் சார். கார் நம்பர் எந்தா? சுகுமார் கேட்க சேயோன் பதில் சொல்வதற்குள் TN 112233 என்றான் யோகேஷ். சுகுமார் அதை கேட்டு தலையாட்டியவராக நால்வரையும் வெளியே வர சைகை செய்து வெளியேறினார். அப்போது சுகுமாரை கண்டு எழுந்து நின்ற சித்திக்கின் அருகில் எழுந்து நின்றார் மேரிக்குட்டி. நால்வரும் வெளிநடக்கையில், என்னடா நம்பர் இது, நம்ம கார் நம்பர் இல்லையே? நிஜாம் யோகேஷிடம் கேட்டான். தெரியல மச்சான், மைண்டில் வந்துச்சு சட்டுன்னு சொல்லிட்டேன். 2025 புது நம்பர் எல்லாம் அப்போ இருக்காதுன்னு, அதான் ஃபேன்சி நம்பரா மயிறு. இப்போ அவன் நம்பர் உண்மையான்னு செக் பண்ணால் என்ன பண்ணுவேன்? நிஜாம் கேட்க யோகேஷ் மிடர் விழுங்கினான். சேயோன் நண்பர்கள் இருவரையும் அமைதலாக்கினான். அவங்க செக் பண்ணுறதுக்கு நாளாகுண்டா, முதல்ல கார் கிடச்சதுன்னா வாய் கொளறிடுச்சுன்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம் வா. அவர்கள் பேசிக்கொண்டே மேரிக்குட்டியை கடந்து வர மீண்டும் கவினின் குரல் கேட்டது. டேய், அந்த சேச்சி என்னையவே பார்க்குதுடா. இந்த ஆன்டி வெறியன் நாயோட இப்போ சும்மா இருக்கிறியா இல்லையாடா? நிஜாம் சினத்தில் திரும்புவதற்குள் அவர்கள் முன்னே வந்திருந்தனர் சித்திக்கும் மேரிக்குட்டியும். சாரே, ஈ அம்மாச்சி கல்லணை பிடிச்சங்கள் ஸ்டேஷனை விட்டு போகலான்னு பறையணும் சார். இந்த அம்மா திருடனை பிடிக்கலைன்னா ஸ்டேஷனை விட்டு போக மாட்டேன்னு சொல்கிறாங்க. சித்திக் சுகுமாரிடம் முறையிட சுகுமார் மேரிக்குட்டியை நோக்கினார். நின்ற பேரு? மேரிக்குட்டி. சரிவா, ஜீப்பில் ஏறு. சித்திக்கு நீயும் வந்து நுள்ளு, ஜீப் எடுக்கு. சரிவா, ஜீப்பில் ஏறு. சித்திக் நீயும் வா, ஜீப் எடு என்று சுகுமார் நால்வரையும் நோக்கினார். நீங்களே தான் நோக்கி நிக்கின்னு, வா வந்து வண்டியில் ஏறிக்கொள்ளு. நீங்கள் என்னடா பார்த்துட்டு இருக்கிறீங்க, வந்து வண்டியில் ஏறுங்க என்ற சுகுமாரின் குரலில் நால்வரும் அவசர அவசரமாக வெளிநடக்க துவங்கினர். சித்திக்குடன் இணைந்து வெளிவந்த மேரிக்குட்டியின் கண்கள் கவினை வெறித்த வண்ணம் இருக்க வெளி நடந்து கொண்டிருந்த நண்பர் கூட்டத்தில் யோகேஷ் அவர்கள் நால்வருக்கு மட்டும் கேட்கும் குரலில் முழங்கினான். டேய் கரடி பொய் சொல்லலடா, அந்த ஆண்டி இவனை தாண்டா வெறிச்சு பாக்குது.
யோகேஷின் பேச்சில் மூவரும் மேரிக்குட்டியை பார்க்க அவர் கண்கள் இன்னும் கவினையே பார்த்திருந்தது. நான் தான் சொன்னேன்ல, என்னை ஆண்டி வெறியன் நீங்க, அந்த ஆண்டி தாண்டா என்ன வெறிக்குது கவின் பேச அவர்களது சலசலப்பில் திரும்பிய சுகுமார் ஏறுங்கடா வண்டியில் என சைகை செய்ய நால்வரும் ஜீப்பின் பின் சீட்டில் அமர அவர்கள் பின்னே சைக்கிளில் மேரிக்குட்டியின் கணவர் சைக்கிளோடு நின்றார். சைக்கிளின் பின் சீட்டில் அமரச் சென்றார் மேரிக்குட்டி.
மேரிக்குட்டி.
ஒரு மணிக்கு ஒரு சமயம் உண்டு எனக்கு மேரிக்குட்டி, எனக்கு இல்ல. ஜீப்பிலுக்கு ஏறு. ஒரு மணி நேரம் உனக்கு நேரம் இருக்கு, எனக்கு இல்லை, ஜீப்பில் ஏறு என்றதும் சைக்கிளில் அமர்ந்திருந்த தனது கணவரை பார்த்துவிட்டு நால்வன் அமர்ந்திருந்த ஜீப்பின் பிற்பகுதியில் நெருக்கி அமர வண்டி மலைப்பாதையில் நகர்ந்தது.
அமர.
அரை மணி நேர பயணத்திற்கு பிறகு ஜீப் ஜார்ஜ் தெருவுக்குள் நுழைய மேரிக்குட்டி வீடு வந்தது. நண்பர்கள் நால்வரும் ஜீப்பிலேயே அமர்ந்திருந்தனர். தாழ்வான மலைச்சரிவில் சற்றே மேடாக தள்ளி தள்ளி சில வீடுகள் இருக்க ஒரு ஓட்டு வீட்டை தனது வீடாக காண்பித்தார் மேரிக்குட்டி. ஈ ஓடிட்ட வீட்டில் நீ சேர்த்தி வச்சிருக்கிற பைசை அத்தனையும் மோசிக்கின்னு காரில் வண்ணோ கல்லன். இந்த ஓட்டு வீட்டில் நீ சேர்த்து வச்சிருந்த பணத்தை திருட காரில் வந்தானா திருட என்ற சுகுமார் ஓட்டு வீடு தாண்டிய ரோட்டை கண்காணித்தவாறே மேரிக்குட்டியிடம் நக்கலாக பேசியவர் பின் சித்திக்கிடம் வினவினார். சித்திக், நமக்கு அல்லன்மாரெல்லாம் சம்பனனா இருக்கணும் தோணுனே, நின்னிடத்து கார் உண்டோ? சித்திக், நம்ம திருடனுங்கெல்லாம் பணக்காரனுங்களா இருப்பானுங்க போல, உங்ககிட்ட கார் இருக்கா? இல்லை சாரே. சுகுமாரின் கேள்விக்கு நமுட்டு சிரிப்புடன் பதிலளித்தான் சித்திக். மேரிக்குட்டி அவர்களது மறைமுக கேலிகளை எல்லாம் கண்டு கொள்ளாது தொடர்ந்து பேசினார். சாரே, கழிஞ்ச ராத்திரியா காரு அவிட நின்னு சார், நேற்று நைட்டு கார் அங்கதான் நின்னுச்சு. மேரிக்குட்டி சொல்லி கொண்டிருந்த அதே சமயம் ஜீப்பில் கவினிடம் நண்பர்கள் மூவரும் பெரும் விசாரணையே நடத்தி கொண்டிருந்தனர். ஏண்டா கரடி, அந்த பொம்பளை கிட்ட என்னடா வேலை வந்த? யோகேஷ் தீவிரமான குரலில் கேட்க சேயோனின் பார்வையோ அந்த பெண்ணையும் சுகுமாரையும் நோக்கி கொண்டிருந்தது. ஏண்டா இப்படி எப்ப பார்த்தாலும் என்னை சந்தேகப்பட்டுட்டே இருக்கிறீங்க? உங்களோட சேர்ந்துதான்டா நானும் வந்தேன். நீ நேற்று நைட்டு ஹோட்டல்ல இருந்து வெளியே போய் ஏதாவது திருவேலை பண்ணிட்டு வந்துட்டியோ? டே நிஜாமு, கொலைக்கேஸ் ஆனாலும் பரவாயில்லைன்னு கொன்று ஓடுவேன் பார்த்துக்கோ. நிஜாமின் சந்தேகத்திற்கு கவின் கோபமுற்று பேச தூரத்தில் சுகுமார் மேரிக்குட்டியிடம் பேசிக்கொண்டிருந்ததை பார்த்த வண்ணம் இருந்தான் சேயோன். அத்தியாயம் 4 முடிவுற்றது.